வணக்கம் வியூவர்ஸ், பவானி கார்ஸ்லேருந்து ரேவதி பேசுகிறேங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட்டுங்க, பெட்ரோல் வண்டி, 2022ங்க, லேட்டஸ்ட் மாடல், ஆகஸ்ட் மாதம் வண்டிங்க இது. ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டிங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 9200 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. பெட்ரோல் வண்டி. கலர் பார்த்தீங்கன்னா கிரே கலருங்க. வண்டி சூப்பராக இருக்குது, ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க வண்டி. லேட்டஸ்ட் மாடலு, லோ கிலோமீட்டருங்க. இந்த மாதிரி வண்டி தேடிட்டு இருக்கவங்க ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குங்க. கண்டிப்பாக நேரில் வந்து பாருங்கள், வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 9200 தாங்க ஓடி இருக்கு. வண்டி சுத்தமாக தெளிவாக இருக்குங்க, எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் இல்லை. இந்த வண்டியோட வீடியோ நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6.50 கேட்டு போட்டிருக்கோம். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபாரின் போகிறாருங்க, அதனால் எமர்ஜென்சியாக பணம் தேவைப்படுறதுனால இப்போ மறுபடியும் வீடியோ போட சொல்லியிருக்காரு. 595 ஃபைனலாக கேட்டிருக்காருங்க. நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். சுத்தமான வண்டி, தெளிவான வண்டிங்க, பெட்ரோல் வண்டி, 4+1. லோன் வேணால் இந்த வண்டிக்கு லோன் பண்ணி தரலாங்க, லோன் ஆப்ஷன் இருக்குது. வண்டியில் ஃபைனான்ஸ்லாம் எதுவும் இல்லைங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குங்க. லோன் வேணால் கண்டிப்பாக உங்கள் சிபில் கரெக்டாக இருந்துச்சுன்னா லோன் பண்ணி தந்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்கள். 2022 ஆகஸ்ட் மாதம் வண்டிங்க இது. வண்டி நேர்த்தியாக இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க, நல்ல வாய்ப்பாக இருக்கும். பெட்ரோல் வண்டி, லேட்டஸ்ட் மாடலில் லோ கிலோமீட்டர் வண்டிங்க. இதில் வர ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் வேரியண்ட்டுங்க இது. ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடுங்க, 2 ஏர் பேக் வந்துடும். வண்டி தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், வண்டி ஓட்டி பாருங்கள், செக் பண்ணிக்கோங்க. மெக்கானிக் யாராச்சும் இருந்தாலும் கூட்டிகிட்டு வந்து பாருங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி செக் பண்ணணுமோ செக் பண்ணி எடுத்துப்பீங்க. 595 கேட்டிருக்காருங்க. உங்கள் சர்க்கிள் யாராச்சும் வண்டி கேட்டிருந்தாலும் இந்த வண்டியை கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. நல்ல வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல வாய்ப்பு, லோன் ஆப்ஷன் இருக்குது. உங்ககிட்ட ஏதாச்சும் வண்டி சேல்ஸ்க்காக இருந்தாலும் நம்மக்கிட்ட இருந்து கொடுங்க, நம்ம பெஸ்ட்டாக பண்ணி தரலாங்க.
வண்டி நல்லாயிருக்கு, தெளிவான வண்டி, எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் இல்லைங்க. பாருங்கள், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ராணிப்பேட்டை மாவட்டங்க. சென்னை டு பெங்களூர் ஹைவேல இருக்கும். லேண்ட்மார்க் பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா சிஎம்சி ஹாஸ்பிட்டலுங்க, ராணிப்பேட்டை கேம்பஸ். இது வேலூர்லேருந்து ஆற்காடு போகிற வழிங்க. அட்ரஸ் தெரிஞ்சவங்க நேரில் வாங்க, தெரியாதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பாங்க, அட்ரஸ் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஃபோட்டோஸ் எதாவது டவுட் எதுவும் கால் பண்ணி கேளுங்க. இவ்வளோ நேரம் உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. Thank you viewers.